தமிழகத்தில் ஓட்டுக்கள் சிதறுகிறது, பதறும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு அரசியல் செய்திகள் என்னும் நம்முடைய சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள், தற்போது வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல ஓட்டுக்கள் ஒட்டுமொத்தமாக சிதறுகிறது, பதறுகிறார்கள் பாஜக. சிதறும் சிதறும் ஓட்டு, பதறும் பாஜக, பதறும் ஸ்டாலின். என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஆமா, கருத்து கணிப்பு முடிவுகள் ஆல்மோஸ்ட் இனி கூட வந்து முடியுது. தேர்தல் பிரச்சாரம் ஆல்மோஸ்ட் இனி கூட வந்து முடியுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சர்வேக்களையும் முந்துகிறது தமிழகத்துல திமுக. ஓகேங்களா? என்னதான் அதிருப்தி, ஆட்சியின் மீது அதிருப்தி அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன்லாம் இல்லாம முப்பத்தி நாலு சீட்டு அசால்ட்டா அடிச்சுன்னு ஓட்டுறாங்க. பதினோரு மணிக்கே தெரிஞ்சிடும் நம்முடைய தமிழ்நாட்டுல திமுக தான் சாலிட். எட்டு மணிக்கு ஓட் கவுண்டிங்னா சரி பத்து மணிக்கே தெரிஞ்சிடும், பதினொன்னு கூட தேவையில்ல, பத்து மணிக்கே தெரிஞ்சிடும் திமுக இருபத்தஞ்சு பிளஸ் அப்படின்றத பத்து மணிக்கே அவங்க காமிச்சிருவாங்க அந்த ரூல்ல. மீதி பதினஞ்சு அங்க ஏழு இங்க ஏழு இழுபறின்னு போய் அது கடைசியில ஒரு ஏழு திமுகக்கு தான் போய் அவங்க திமுக என்னை பொறுத்த வரைக்கும் சாலிடா ஒரு திமுகவும் முப்பத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றத்தான் போறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே சில தொகுதிகள்ல ரொம்ப ரொம்ப tough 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 very tough very toughest தொகுதிகளா நான் சொல்றேன் பாருங்க. ராமநாதபுரம் எடுத்துக்கோங்க. இப்ப ராமநாதபுரத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்குமே ஒரு மணி வரைக்கும் கூட ரிசல்ட்ஸ் ஓடலாம். பொறுமையா ஓட்டு எண்ணி இவிஎம் மிஷின்ஸ்ல பிரச்சனை ஏற்பட்டு என்ன வேண்டிய ஓட்டை விட வேட்பாளர் அதிகமா எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜெயிச்சுதான் அப்பவே நமக்கு தெரிஞ்சிடும். அங்க இருக்கக்கூடிய ஓட் கவுண்டிங்ல இருக்கக்கூடிய ஆட்கள் அப்பவே வெளியேறிடுவாங்க, ஆனா இவர் தாங்க ஜெயிக்க போறாரு. அந்த மாதிரி தொகுதிகள் எது எதுவா இருக்க போகுது. இப்ப குறிப்பா வந்து கோவை தொகுதி எடுத்துக்கோங்க. கோவை தொகுதியில் ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா முப்பத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல வாக்குகளை ஒரு வேட்பாளர், எந்த வேட்பாளர் கோயம்புத்தூர் தொகுதியில் எடுக்கிறாரோ அவரு தான் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு டெஃபினெட்லி வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வந்து பெறுவார். கோயம்புத்தூர் தொகுதியில ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன்றது தான் அனைத்து விதமான சர்வே முடிவுகள் சொன்னாலும் அந்த டஃப்லயே டஃப்ல திமுக வெல்லும். இப்போ நம்முடைய வேலூர் தொகுதி எடுத்துக்கோங்க. வேலூர்ல டஃப்லயே டஃப் கதிர் ஆனந்த் இருக்கிறாரு. கதிர் ஆனந்த கடைசி நேரத்துல கடைசி சுற்று வாக்குகள்ல ஏசிஎஸ் முறியடிப்பார். இதற்கு காரணங்களா இருக்க போவது யார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இருக்க போறாங்க. இப்ப வேலூர் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓட்டு பிரியறதுக்கு நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் இருக்க போறாங்க. காரணம் என்னன்னா அங்க வந்து களம் யாருக்கு? பாஜகவுக்கும் திமுகவுக்கும், அதாவது பாஜகவுடைய கூட்டணிக்கும் திமுகவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி நம்முடைய கன்னியாகுமரி எடுத்துக்கோங்க. கன்னியாகுமரிக்கு சாரி தூத்துக்குடி எடுத்துக்கோங்க. டஃப் காம்படிஷனே இல்லை. அங்க பதிவாகிற அறுபது சதவீத வாக்குகள் கனிமொழி தான் போய் சேரும். நீங்க அங்க வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய வேட்பாளர் நிக்கிறாங்க. எப்படிங்க ஜெயிப்பாங்க கனிமொழி எதிர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய வேட்பாளர்? கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரு ஒரு தொகுதியிலையும் ஓட்டு செதறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அரக்கோணம் தொகுதி எடுத்துக்கோங்க. அரக்கோணம் தொகுதி சாலிட் மெஜாரிட்டியின் ஜெகத்ரட்சகன். கரூர் தொகுதியில சாலிட் மெஜாரிட்டியின் ஜோதிமணி. ஸோ நிறைய தொகுதி இருக்கு, ஒரு பத்து தொகுதி இருக்குப்பா. இந்த பத்து தொகுதி, பொள்ளாச்சி தொகுதி ரொம்ப ரொம்ப டஃபா இருக்கும். பொள்ளாச்சி தொகுதியெல்லாம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கடுமையான போட்டி இருக்கும். அப்ப அதுல நாம் தமிழர்ன்ற நாலாவது ஒரு பார்ட்டி ஒரு முப்பதாயிரம் ஓட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முப்பதாயிரம் ஓட்டு ஜெயிக்க போற கட்சிக்கு போச்சா அவங்க பெரிய லீடு எடுப்பாங்க. ஸோ இதனால வந்து ஓட்டுக்கள் சிதற வாய்ப்புகள் இருக்கிறது. என்ன அப்படின்றது நம்மளால வந்து உறுதிப்பட சொல்ல முடியாமல் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா தவித்து கொண்டிருக்கிறதையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்ப ஓட்டுக்கள் சிதறக்கூடிய அரசியல் என்பது இந்த முறை நடந்தால் திமுகவிற்கு சங்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.